வாலைப் பாட்டு வாலைக் குமரி அருட்தாயின் அகதிக்கை. மாயா நிலையமாய் மாளாமல் யாம் வாழக் குறியொன்று சொல்வாயே வாலைப் பெண்ணே. வாயாடு யாமெல்லாம் நாவூட்டி தவஞ்செய்ய குருமொழி அருள்வாயே வாலைப் பெண்ணே. மாமாயை பேயாட்டம் ஓயவே மாயோக நெறியொன்றை தருவாயே வாலைப் பெண்ணே. சிவகாதல் தன்னுள்ளே அவகாமங்கரைகின்ற ரசவாதம் செய்வாயே வாலைப் பெண்ணே. தேகமை தன்னுள்ளே போதமை உயிர்க்கின்ற போதகம் தருவாயே வாலைப் பெண்ணே. உலகம் பழிக்கின்ற கருமானம் வழுக்கவே அருட்பாலை பொழிவாயே வாலைப் பெண்ணே. பேதச் செயற்கையை பேணும் மானீரற்கே நேச இயற்கை தாவாலை பெண்ணே. சுத்த சமாரசம் புத்தியில் தோயவேயம் சித்தம் சுத்தி செய்வாலை பெண்ணே. நொந்தயம் அவர் நல்லிழங்காணவே சித்தியை அருள்வாயே வாலைப் பெண்ணே. எங்கும் சமாதானம் என்றங்கே இன்பூரும் நன்னேறி நாட்டு வாய்வாலை பெண்ணே. சிங்கம் பூரியை பசுவாய் மாற்றியே ஈழத்தில் மேயச் செய்வாரை பெண்ணே. உத்தம ஆண்டவர் எம்முள்ளே காணும் மெய்வழி அருள்வாயே வாலைப் பெண்ணே. வள்ளலார் போலே பெருவாழ்வை யாங்காண நிச்சயம் செய்வாயே வாலைப் பெண்ணே. பரஞான போதம் உச்சியில் சேரமெம்பாலம் திறப்பாயே வாலைப் பெண்ணே. தூயனம் நோக்கம் நெற்றி வெளுக்கவே திருவிழி திறப்பாயே வாலைப் பெண்ணே. அகதீட்சை தருகின்ற குருமொழித்தேனை தொண்டையில் ஊற்று நீ வாலைப் பெண்ணே. ஹிருதயத்திருபூமியை சேர்ந்தே யாம் உய்ய எம் நெஞ்சம் திறப்பாயே வாலைப் பெண்ணே. சத்திய தரிசனம் யாங் காண எம் மேல் பூசிய பொய்யுரி வாலைப் பெண்ணே. அற்புத பரிமாற்றம் எம்முள் உருவாக தந்திரம் செய்வாயே வாலைப் பெண்ணே. ஜோதி சொரூபமாய் பூமியில் யாம் எழ சாகா கலைதாக வாலைப் பெண்ணே.
மெய்யாம் நல்வுடம்பை தயவின்றி வருத்தும் பொய்யோகம் ஏனோடி வாலைப் பெண்ணே. மெய்யாம் நல்வுடம்பின் மெய்யான பொருளை யாம் உணரத் தருவாய வாலைப் பெண்ணே. போலிச்சாமியார் காலில் போய் வீழுங் குருடோடி நீ வாலைப் பெண்ணே. தேகமெய்யுள்ளே உயிராய் வாழுவார் உட்குருவைச் சேர் நீ வாலைப் பெண்ணே. தேகமெய்யுள்ளே உயிராய் வாழுவார் மெய்க்குருவைச் சேர் நீ வாலைப் பெண்ணே. தேகமெய்யுள்ளே உயிராய் வாழுவார் சர்க்குருவைச் சேர் நீ வாலைப் பெண்ணே. மூர்த்தி பூசை மோகம் திரவே இறையுள்ளே காட்டு வாய் வாலைப் பெண்ணே. எம்மான மாசுகள் நீக்கியே தேகமை சுத்தம் தருவாயே வாலைப் பெண்ணே. ஆணவக்காரனை ஓட வீரட்டும் நற்றவத்திரு நீ வாலைப் பெண்ணே. ஆண்டவர் தம்மை மணம் செய்துள்ளே கூடியிரு நீ வாலைப் பெண்ணே. நாகம் எழுப்பி நற்பாம்பாக மாற்றவே மந்திரம் போது நீ வாலைப் பெண்ணே. ஆதாரம் மாறில் நீராதாரம் சேரும் மாயா உயிர் மைதாவாலைப் பெண்ணே. கனவும் நனவும் உறக்கமும் கடந்த துரிய வீழிப்பைத்தாவாலைப் பெண்ணே. பூஜ்ஜியாம் என்னை பூரணமாக்க உச்சியில் சேர்வாயே வாலைப் பெண்ணே. இருக்கிடங்கென்னை ஒளிமயமாக்க நெற்றியில் சேர்வாயே வாலைப் பெண்ணே. பிறந்திறந்துழலும் சுழலை தாண்ட தொண்டையில் அளிதாவாலைப் பெண்ணே. ஆணவம் வீழ ஆன்மானேயம் ஏழும் ஆண்டவ ஒளி தாவாலைப் பெண்ணே. வன்பீருள் நீங்கி அன்பருள் ஓங்க இருதயத்தமர்வாயே வாலைப் பெண்ணே. மயக்கம் தெளிந்தே ஞானம் விளங்க மார்படி சேர்வாயே வாலைப் பெண்ணே. முக்குணம் நீக்கி சச்சிதானந்தமாய் நாவேல் சேர்வாயே வாலைப் பெண்ணே. இருண்மை நீக்கி கருணை அருளுமாய் நாவி அடி சேர்வாயே வாலைப் பெண்ணே.
மனித மிருகமெனில் கடவுள் தானோங்க முதுகடி சேர்வாயே வாலைப் பெண்ணே. கொடுங்கோன்மை நீங்கி அருளாட்சி ஓங்க முழந்தாள் சேர்வாயே வாலைப் பெண்ணே. உன்மத்தம் நீங்கி மெய்ஞானம் விளங்க பாதங்கள் சேர்வாயே வாலைப் பெண்ணே. யாதும் ஊரே எனும் பூங்குன்றன் நோக்கை நெஞ்சத்தில் விரியவை வாலைப் பெண்ணே. தேவன் ஒருவனெனும் திருமூலர் வாக்கை சித்தத்தில் பதியவை வாலைப் பெண்ணே. வறண்ட பூமிக்கு மழை வரம் தரவே வானம் தீரப்பாயே வாலைப் பெண்ணே. நிலத்தடி நீரை நிர்மலமாக்கி மேலழச் செய்வாயே வாலைப் பெண்ணே. எங்கும் பசுமை கண்களில் நிரம்ப எம் நெஞ்சை பண்படவை வாலைப் பெண்ணே. செயற்கை உரம் போட்டு மண்ணை பாழாக்கும் எம்மை மன்னிப்பாய் வாலைப் பெண்ணே. இயற்கை உரம் போட்டு மண்ணை வளமாக்க எமக்கு கற்பிப்பாய் வாலைப் பெண்ணே. ஆலைக்கழிவுகளால் மண்ணை புண்ணாக்கும் எம்மை மன்னிப்பாய் வாலைப் பெண்ணே. ஆலைக்கழிவுகளால் ஆற்றை நஞ்சாக்கும் எம்மை மன்னிப்பாய் வாலைப் பெண்ணே. ஆலைக்கழிவுகளால் காற்றை நஞ்சாக்கும் எம்மை மன்னிப்பாய் வாலைப் பெண்ணே. கழிவில்லா ஆலைகளை உருவாக்கும் தொழில்நுட்பம் எமக்கு கற்பிப்பாய் வாலைப் பெண்ணே. மரங்களை வெட்டி மனிதத்தை சிதைக்கும் எம்மை மன்னிப்பாய் வாலைப் பெண்ணே. மரங்களை நட்டு மனிதத்தை பேணும் மன இதம் அருள்வாயே வாலைப் பெண்ணே. மிருகங்கள் கொன்று மாமிசம் தின்னும் எம்மை மன்னிப்பாய் வாலைப் பெண்ணே. மிருகங்கள் பேணி சைவமே உண்ணும் ஆன்மநேயம் தாவாலை பெண்ணே. மிருகங்கள் பேணி சைவமே உண்ணும் ஆன்மநேயம் தாவாலை பெண்ணே. மிருகங்கள் பேணி சைவமே உண்ணும் ஆன்மநேயம் தாவாலை பெண்ணே.